அந்த 40 வேண்டா விருந்தாளிகளில் 34வது நாள் விருந்தாளி யாருன்னு பார்த்தா மிஸ்டர் மன்னிக்க தவறுபவர். மத்தேயு 18ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனத்திலிருந்து 35ஆம் வசனம் வரை. 7 தரமா, 70 தரமா, 7 70 தரமா? எண்ணற்ற பாவத்திற்கு மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ள முடியாத பாவத்திற்கு கூட மன்னிப்பு, எதிராக செய்யும் எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு. உங்களை அதிகமாய் தேவன் மன்னிக்கும் போது நீங்கள் மட்டும் ஏன் மற்றவர்களை மன்னிக்க கணக்கு பார்க்க வேண்டும்? மனம் திரும்புவோம், மன்னிப்போம், மறப்போம். தேவனைப் போல மன்னிக்கிறவர்களாயிருப்போம். இந்த மன்னிக்க தவறுபவர் என்கிற விருந்தாளியை நம்மை விட்டு விலக்குவோம்.